அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபிஃப்டி டேஸ் ஃபிஃப்டி இஸ்லாமிக் சேலஞ்சில் இன்னையோட டே பதினஞ்சாக இருக்குதுங்க. இன்றைக்கி டேயில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாம் பெரும்பாலானவர்கள் இன்றைய காலகட்டத்தில் தீமையின் பக்கம் தள்ளப்படுகிறோம். உதாரணமாக நீங்கள் ஃபோன் எடுத்துக்கோங்க, இல்லை பல விஷயங்கள் நீங்கள் வெளியே செல்லும் இடத்துல இருக்கட்டும், இல்லை வீட்டுக்குள்ளேயே பல தீமைகள், உங்களுடைய ஃபோனாக இருக்கட்டும் அல்லது உங்களுடைய டிவியாக இருக்கட்டும், பல தீமைகளில் இழுப்பதற்காக ஷைத்தானுடைய பல வழிகள் இருக்குது. ஸோ அதிலிருந்து தப்பிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? ஒரு நாலு விஷயங்க. முதலாவது, டெய்லியும் சூரத்துல் ஃபலக் சூரத்துல் நாஸ் ஓதிடணுங்க. ஸோ அதை கொண்டு அல்லாஹ் பாதுகாப்பு தருகிறான். ரெண்டாவது, ஆயத்துல் குர்சி. ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும் நீங்கள் ஆயத்துல் குர்சி ஓதுங்க. இது ஹதீஸிலும் பதிவு செய்யப்பட்ட ஒரு விஷயம். எனவே ஒவ்வொரு நேரம் தொழுகைக்கு பிறகு, தொழுகைங்கிறதே அல்லாஹ் நம்மளை பாதுகாத்துருவான். ஸோ அதுக்கு பிறகு ஆயத்துல் குர்சி போட்டால் இன்னும் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கிறான். மூன்றாவது விஷயம், நாம் அல்லாஹ் தஆலா இடத்துல துவா கேட்க வேண்டும். ஒரு தப்பை நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து மீண்டு வந்து அல்லாஹ்ட்ட துவா கேட்டு, அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்டு, யா அல்லாஹ் என்ன இந்த பாவத்துலேருந்து இனிமேல் என்னை காத்துரு, இந்த பாவம் நான் இனிமேல் செய்யாமல் என்னை கா தடுத்துரு, இனிமேல் நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி பாவ மன்னிப்பு கேட்டு அதுலேருந்து நம்மளும் நம்மளை காத்துக்கணும். ஓகேங்களா? அப்போ அந்த பாவத்துலேருந்து காத்துக்கணும். இல்லை சார், நான் இப்போ நான் அந்த பாவமே செய்யலை, இருந்தாலும் ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் வருது அப்படின்னு இருந்துச்சுன்னா நான் மேலே சொன்ன ரெண்டு ஓதுனீங்கன்னா சரியாக போயிடும். மூணாவது, அல்லாஹ் இடத்தில் துவா கேட்கணும். அதாவது இதற்கு முன்னாடி அந்த பாவம் செஞ்சிருந்தீங்கன்னா பாவ மன்னிப்பு கேட்டு இனிமேல் செய்யாமல் இருக்க துவா செய்யுங்க. இல்லை நான் அந்த பாவமே செய்யலை அப்படின்னு இருந்தாலும் நீங்கள் அல்லாஹ்ட்ட துவா கேளுங்க, பாதுகாப்பு. நான்காவதாக, அல்லாஹ் தஆலா இடத்தில் டெய்லியும் அதுக்காக திக்ர்கள் ஓத வேணுங்க. சலவாத் ஓதணும், அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதணும், சுபஹானல்லாஹ் ஓதணும், அல்லாஹ் அக்பர் போன்ற பல திக்ர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்காங்க. அந்த மாதிரி திக்ர்கள் விடாமல் தொடர்படியாக ஓதணும், அதுவும் குறைஞ்சதாக இருந்தாலும் சரி. இந்த நான்கு விஷயங்கள் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா இன்றையிலேருந்து நம்மளுடைய டெய்லி ரொட்டீன்ஸுடைய மேப்பில் இருந்தாலும் சரி, இல்லை நான் இன்றைக்கி இதெல்லாம் பண்ண போகிறேன்னு இருந்தாலும் அதில் இந்த நாலு விஷயங்களுக்கும் இடம் கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த தீமையிலிருந்து உங்களை தடுத்து வைப்பார் என்பதற்கு எந்த சந்தேகமும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அந்த தீமையிலேருந்து தடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நாலு விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். பெஸ்ட் ரிசல்ட்ஸ் உங்களோட லைஃப்பில் கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம்.